நிகழ்ச்சி பற்றிய ஒரு சிறு அறிவிப்பு. வருகின்ற வியாழனன்று பெரியார் நூலக வாசகர் வட்டத்திலே திராவிடர் இயக்க சாதனைகள் என்னும் தலைப்பிலே நமது புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகன் அவர்கள் நடத்துகின்ற மூன்றாவது பொழிவு வருகின்ற வியாழக்கிழமை மாலை 6:30 மணிக்கு இதே அரங்கத்திலே. 22/2 சனிக்கிழமை அன்று சுயமரியாதை இயக்க வரலாறு என்ற தலைப்பிலே மானமிகு ஐயா கா. திருநாவுக்கரசு அவர்கள் எழுதியுள்ள 2 பாகங்கள் அடங்கிய இந்த நூல் வெளியீட்டு விழா கலைஞர் அரங்கத்திலே, அண்ணா அறிவாலயத்திலே இருக்கின்ற கலைஞர் அரங்கத்திலே வருகின்ற சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு நடைபெறும். அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்திலே சுயமரியாதை இயக்க வரலாறு ஐயா திருநாவுக்கரசு அவர்களில் இயற்றப்பட்ட அந்த நூல் சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு கலைஞர் அரங்கத்திலே வெளியிடப்படுகிறது. நூலை வெளியிடுபவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள். ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துகிறார்கள். நிகழ்ச்சியிலே TKS Elangovan அவர்கள், CVMP Ezhilarasan அவர்கள், வழக்கறிஞர் அருள்மொழி அவர்கள், நமது துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் NRS Periyar அவர்கள் மற்றும் பல தோழர்கள் கலந்து கொள்கின்றார்கள். வருகையிலிருந்து சிறப்பிக்கவும். ஞாயிறன்று 23ஆம் தேதி இதே அரங்கத்திலே, மணியம்மையார் அரங்கத்திலே திராவிட சிறகுகள் நடத்தும் கருத்தரங்கம் ஒன்று நடைபெற உள்ளது. இது மாலை 6 மணிக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மணியம்மையார் அரங்கத்திலே எழும்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பரந்தாமன் அவர்கள் பெரியார் வழியில் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பிலே உரை நிகழ்த்த உள்ளார்கள். வள்ளல் நேசன் மருத்துவர் ஜெய ராமமூர்த்தி அவர்கள் பெரியார் மண் என்னும் தலைப்பிலே உரை நிகழ்த்த உள்ளார்கள். நாகப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமாகிய தோழர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் பெரியார் கண்ணாடி என்னும் தலைப்பிலே உரை நிகழ்த்த உள்ளார்கள். தோழர்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்திருந்து ஐயா மாலை 6 மணி 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு திராவிட சிறகுகள் நிகழ்ச்சி. 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கத்திலே சுயமரியாதை இயக்க வரலாறு நூல் வெளியீடு நிகழ்ச்சி. 20ஆம் தேதி இதே இடத்திலே மாலை 6:30 மணிக்கு பெரியார் நூலக வாசகர் வட்டத்திலே ஐயா வெற்றியழகர் அவர் பேசுகிறார்கள். அனைவரும் வருக. நன்றி உரையாற்றுவதற்காக ஐயா இளவழகன் அவர்கள்.
வணக்கம். என்னை நன்றி உரை ஆற்றுவதற்கு அழைத்த புதுமை இலக்கியத் தென்றல் தலைவர்களுக்கும் மீண்டும் நன்றி, வணக்கம். வரவேற்பு நிகழ்த்திய தாமோதரன் அவர்களுக்கும். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. எப்படி என்றால், அவரே ஒரு சிறந்த அறிஞர், புலவர் வெற்றியழகன் நம் முன்னிலை. அதை நிகழ்த்துவோர், இந்த நிகழ்ச்சியை நடத்துவோர் நம்மளுடைய பிச்சை வள்ளிநாயகம். சிறப்பானது ஒரு நிகழ்ச்சி இது. இது திருவள்ளுவரை நினைக்கும் போது ஒரு சிறப்பு என்னவென்றால், நட்பு அதிகாரத்திலே நட்பை பற்றி ஐந்து அதிகாரம் சொல்லுகிறார். அது இதை விட சிறப்பு. வள்ளுவருக்குரிய சிறப்பு உலகத்தில் இந்த புலவருக்கு நான் கேட்டு படித்ததில்லை, அவ்வளவு கேட்கத்தான் கேட்டிருக்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது வள்ளுவரோடு சிறந்த ஒரு புலவர், வள்ளுவர் சிறந்த யாத்த புலவர் யாரும் இல்லை. இதுதான் என்னுடைய காரணம். நட்பு என்கிறார். நட்பு ஆராய்தல், பழமை, தீ நட்பு, கூட நட்பு, இப்படி நட்பை பற்றி வேறொரு தலைப்பு சொன்ன ஒரே புலவர் அவராக தான் இருக்க வேண்டும், இருக்கும். ஐயா புலவர் அவர்களுக்கு நல்லா தெரியும். புலவர்கள் நான் ஏற்கனவே எங்களுடைய சங்கொலியில் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட புலவர் அவர்கள் இந்த மூவரும் இருந்து இந்த நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இது பெருமைக்குரிய நிகழ்ச்சி ஆகிவிட்டது. எல்லாரும் வருகை தந்த எல்லாருக்கும் நன்றியை கூறி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள நன்றி, வணக்கம்.